nithiravilai அருகே காதலியை மிரட்டுவதற்காக தூக்கில் தொங்கிய வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள இரவிபுத்தன்துறை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சங்கரன், வயது 23. இவர் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்துவிட்டு மேற்படிப்பில் சேர்வதற்காக காத்திருந்தார். இந்த நிலையில் ஜெய்சங்கரனும் கொல்லங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம்பெண்ணும் காதலித்து வந்துள்ளனர். இவர்களது காதலுக்கு இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்த நிலையில் ஜெய்சங்கரன் தனது காதலியுடன் அடிக்கடி செல்போனில் பேசி வந்தார். இந்த வேளையில் அவர்கள் இருவருக்கும் இடையே அவ்வப்போது அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று மதியம் ஜெய்சங்கரன் தனது காதலியிடம் வாட்ஸ் அப் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் காதலியை மிரட்டுவதற்காக ஜெய்சங்கரன் விளையாட்டாக தனது வீட்டின் மாடியில் உள்ள அறையில் போர்வையால் தூக்கு போட்டு தொங்கினார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென போர்வை கழுத்தில் இறுக்கியதால் ஜெய்சங்கரன் கத்தி கூச்சலிட்டபடி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அவரது அலறல் சத்தம் கேட்டு தாயார் ஓடி வந்து அறையின் கதவை திறக்க முயன்றார். ஆனால் கதவை திறக்க முடியாததால் கூச்சலிட்டார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். ஆனால் அதற்குள் ஜெய்சங்கரன் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உடலை பார்த்து குடும்பத்தினர் கதறி அழுதனர். பின்னர் இதுபற்றி நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஜெய்சங்கரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். காதலியை மிரட்டுவதற்காக தூக்கில் தொங்கிய பட்டதாரி வாலிபர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.